தமிழ்நாடு பனை தொழிலாளர் மற்றும் அனைத்து உடல் உழைப்பு கட்டுமான பொது தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக பனைமரம் வளர்ப்பு பற்றி விழிப்புணர்வு கொடுப்பதற்கு நம்முடைய கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நன்றியுடன் கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பெரியநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் பனைமரக் கன்றுகள் கொடுப்பது சம்பந்தமாக விழிப்புணர்வு முகாம் நடத்துவதற்கு நமக்கு அனுமதி அளித்த நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி அவர்களுக்கும் மற்றும் டெப்டி பிடிஓ என்ஆர்இஜிஏ அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற செக்ரட்டரி மற்றும் பணித்தள பொறுப்பாளர் ஆகியோருக்கும் இந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ பனை மரம் என்பது இன்று தமிழ்நாட்டில் நம்முடைய தேசிய மரமாக இருந்து இருந்து வருகிறது. இந்த தேசிய மரம் வந்து அழிக்கப்பட்டு வருகிறது. இது அழிக்கக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு புதியதாக பனை மரங்கள் இல்லாத இடங்களில் நாம் நடவு செய்ய வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உத்தரவுப்படியும் கோவை மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு பஞ்சாயத்துகளுக்கும் இலவசமாக மரக்கன்றுகள், பனைமர கன்றுகளாக நாம் கொடுப்பதற்காக உள்ளோம் என்பதை கருத்தில் கொண்டு இந்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் பனை வந்து இங்கே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நாங்கள் பல ஊராட்சி ஒன்றியங்களில் விழிப்புணர்வு முகாம் கொடுக்கப்பட்ட பொழுது பனை விதைகளை அப்படியே போட்டு விடுவார்கள் என்று சொன்னார்கள். பனை விதையை போடும் பொழுது அந்த பனை வந்து விதையானது முளைக்காமல் அப்படியே வராமல் போய்விட்டது. அந்த காரணத்தை அடிப்படையாக கொண்டு நாம் மரக்கன்றுகளாக நடவு செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதன் அடிப்படையில் நூறு நாட்கள் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களை கொண்டு ஆறு, ஏரி, குளங்கள் அப்புறம் கிராமப்புறங்களில் சாலைகளில் நாம் வந்து நம்மளுடைய பனைமர கன்றுகளை நடவு செய்யலாம். ஒரு பனைமர கன்றுக்கும் இன்னொரு பனைமர கன்றுக்கும் இடைவெளி குறைந்தது பத்தடி. பத்தடி தூரத்தில் நம்மளுடைய மரக்கன்றுகளை நடவு செய்ய வேண்டும். ஓகே. அப்புறம் பனை மரத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது இந்த இது வந்து என்ன நொங்குன்னு சொல்லுவாங்க. எல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? இந்த நொங்கானது நொங்குல வந்து நமக்கு தேவையான உடல் குளிர்ச்சியாக வரக்கூடிய அனைத்து நோய்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய முழுமையான இது வந்து கலப்படம் இல்லாத ஒரு பொருள்.
இதை நாம் சாப்பிடும் பொழுது உடலில் உள்ள உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் செயல்பட வைக்கிறது. ஆகவே இந்த நேரங்களில் நமக்கு வந்து பனை மரத்தில் பனை மரத்திலிருந்து நுங்குகளை அதிகமாக வாங்கி சாப்பிட்டு நம்மளுடைய உடல் சூட்டினை த தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று இது வந்து பதநீர். இது வந்து பதநீர் என்பது பனை மரத்திலிருந்து நேரடியாக எடுக்கப்பட்டது.
அதுவே பதினேழு
இதுவும் கலப்படம் இல்லாத ஒரு பொருள் தான்.
பெரிய ஒரு ரெண்டு அடிக்கு வளர்த்தி அதுக்கப்புறம்
இந்த பனை மரத்திலிருந்து நம்ம பதநீர் சாப்பிடும் பொழுது
அந்த மாதிரி நட்டது நீ அந்த
அனைத்து விதமான நோய்களும் இதிலும் சரியாகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் கருப்பட்டி கிடைக்கிறது. சில்லு கருப்பட்டி, பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு, இது போன்ற அனைத்து வகையான அனைத்து வகையான பொருட்களும் நமக்கு பனைமரத்தின் மூலமாக கிடைக்க கிடைக்கிறது. இந்த பனைமரத்தை நாம் வந்து உற்பத்தி செய்வதற்கு குறைந்தது பதினைந்து ஏழு ஆண்டுகள் முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை ஆகலாம். பனை மரத்தில் இரண்டு வகை உண்டு. ஒன்று ஆண் பனை, இன்னொன்று பெண் பனை. வேறு பனை மரத்துலேருந்து வேறு ஏதாவது கிடைக்கணும் நமக்கு? ஏதாவது கிடைக்குதா நமக்கு? என்னெல்லாம் கிடைக்குது? பனை ஓலை. பனை ஓலையில் வந்து நமக்கு வந்து விசிறி விசிறி கிடைக்கிறது. பழைய காலங்களில் வந்து அதில் காத்தாடியெல்லாம் செஞ்சு நம்ம விளையாடுவோம். இதே நொங்கை வந்து வெட்டி சாப்பிட்டுட்டு குழந்தைகள் நடக்கிறதுக்கு, ஆமாம், நடப்பதற்கு உண்டான வண்டி செஞ்சு கொடுத்து நம்மெல்லாம் பண்ணுறோம். இன்றைக்கி இன்றைய அளவில் அந்த மாதிரியான வண்டியெல்லாம் இல்லை. இப்போ எவ்வளவோ மாறுபட்டு போச்சு. என்ன, அதனால் வந்து நாங்கள் எல்லாமே வந்து பனை மரம் கன்றுகளாக கொடுத்து கொண்டு வருகிறோம். ஒரு பனை மரத்தை வந்து வளர்ப்பு செய்து சொன்னோம். அது வளர்த்தால் அதனுடைய அந்த பனை மரத்தில் வந்து சல்லி வேர்கள் அப்படின்னு சொல்லி நூ ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சல்லி வேர்கள் ஒரு பனை மரத்தில் உருவாகிறது. அந்த பனைமரமானது அந்த நிலத்தடி நீரை அப்படியே சேமித்து வைத்து கொண்டிருக்கிறது. மற்ற மரங்கள் வந்து நிலத்தடி நீரை வந்து அதை வேஸ்டாக்கி போயிடும். இந்த பனைமரமானது நிலத்தடி நீரை சேர்த்து என்ன தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து நம்ம பூமிக்கு கீழே வச்சுக்கிறோம். அந்த மழை பெய்யக்கூடிய நேரத்தில் அந்த தண்ணியை வெளியே போகாமல் பூமிக்கு உள்ளே வந்து அப்படியே வந்து ஆறு மாதிரி உள்ளே வந்து ஓட செய்கிறது.